MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு Pala Karuppiah இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். பாமக உட்கட்சி பிரச்சனையில நீங்க எதுவும் மத்தியஸ்தம் செய்யலையா?
இல்லை இல்லை, ஆனால் உண்மையிலேயே ஐயா என்னென்னு சொன்னார். ஓ, ஒரு தரம் தொலைபேசியில் நீ வேணா போய் அன்புமணிகிட்ட பேசு அப்படின்னாரு.
ம்
நான் எனக்கு அவரோட நேரடியாக ரொம்ப நெருக்கமான தொடர்பு இல்லை. ரெண்டா என்னிடம் அவருடைய தொலைபேசி எண் கூட கிடையாது ஐயா அப்படின்னு. நான் வேணா தொலைபேசி எண் உனக்கு அனுப்புகிறேன், நீ போய் பேசுனார்.
ம்
இல்லையா, உங்களுக்கு மாற்று கருத்து சொன்னாலும் பேசலாம், உங்கள்கிட்ட எதுவும் எடுத்து அவர்கிட்ட பழக்கம் இல்லை, அதனால் அவர் எப்படி நம்மளை ஏற்றுக்கொள்வார் என்று தெரியாது என்று சொல்லிவிட்டு நான் கலந்து விட்டேன். அது போன தரம் அவர் பேசிய போதே ஐயாட்ட என்ன பண்ணாலும் பேசலாம், சொன்னால் கேட்டுக்குவார், அதுக்கு ஒரு பதில் சொல்லுவார். அவரோட நமக்கு பழக்கம் இல்லை, அவர் விரும்புவாரோ விரும்ப மாட்டாரோ, நம்ம போய் நம்ம தலையை திணிக்கிறது ஐயா சொன்னால் தேவையில்லை.
ம் ம்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த சண்டை நீண்டு கொண்டே போகுது. ரெண்டு பக்கமும் பிடிவாதமாக இருக்கிறார்கள். ஐயா பிடிவாதமாகத்தான் இருப்பார். ஏனென்றால் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த தியாகு ஒரு முறை ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். நான் அந்த பேட்டியை பார்த்தேன். ஒரு காலத்தில் தீரன் தலைவர் இந்த கட்சிக்கு. இந்த தீரன் மிதிவண்டி ஓட்டுவார், ராமதாஸ் பின்னால் சைக்கிளில் கேரியரில் உட்கார்ந்து கொண்டு போவார். ரெண்டு பேரும் கிராமங்களுக்கு போவார்கள். அங்கே பத்து குடும்பம் இருந்தால் அவர்களை சந்தித்து பேசுவார்கள். இப்படியெல்லாம் இந்த கட்சியை வளர்த்தார் அவர். அப்பொழுது நானெல்லாம் ஆலோசனை சொல்லுகிற குழுவில் எவ்வளவுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியில் அவர் திரு அறிவார்ந்த மனிதர் நம்ம தியாகம். ஆலோசனை சொல்லுகின்றவர்கள் ஒரு ஏழு எட்டு பேர் இருந்தோம். அதில் நான் ஒருவனாக இருந்தேன். ஐயா வந்து அறிவான மனிதர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு விவாதித்து முடிவெடுப்பார். அது அவரிடமுள்ள ஒரு மிகச்சிறந்த பழக்கம் என்று அவர் ஒரு பேட்டியிலே இப்பொழுது அண்மையிலே சொல்லியிருந்தார். அது எனக்கு வியப்பாக இருந்தது. தீரன் சைக்கிள் ஓட்ட, ராமதாஸ் பின்னால் உட்கார்ந்து கொண்டு ஒரு கட்சியை வளர்க்க போனால் அந்த கட்சி சறுக்கல்கள் வருகின்ற போது வருத்தம் ஏற்படும் அந்த தலைவர்களுக்கு. அதாவது என் என்னுடைய கருத்து, இந்த சர்க்கிள்களுக்கு பெரிய பெரிய காரணம் சென்ற பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி சேருகின்ற போது ராமதாஸ் அதிமுகவோடு சேர விரும்பி பேச்செல்லாம் முடித்து விட்டார். ஆனால் நம்முடைய அன்புமணி ரா பாஜகவோடு தான் சேர வேண்டும் என்று சொல்கிறார். தனியாக நிற்கிறது அந்த கட்சி. பாஜகவோடு சேருவதால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் போய்விடும். தேவையில்லாமல் பாஜகவுக்கு எதிரி இருக்கிறார்கள். அந்த எதிரி பாஜகவுக்கு இருப்பது நியாயம். நமக்கு அவர்கள் எதிரியாக மாறுவது தேவையற்றது. ஆகவே பாஜகவோடு சேருகின்றவன் முதலில் எண்பத்தெட்டு சதவீதத்திற்கு தான் தேர்தலில் இருக்கிறான். அந்த பன்னிரெண்டு சதவீதமும் அழுத்தமாக வாக்களிக்க மாட்டார்கள் பாஜக எதிர்ப்பினாலே. ஆகவே பாஜகவோடு சேருவது பெரிய கெட்டிக்காரத்தனம் இல்லை. அதிமுகவோடு சேர்ந்தால் பொது பகை அதற்கு கிடையாது. ஆகவே அது சரியாக இருக்கும் என்று இவர் கருதினார். இவர் மல்லு கட்டி போய் பாஜகவோடு சேர்ந்தால் ஒரு இடமும் வரவில்லை.
திருமாவளவனெல்லாம் ரெண்டு எம்பி இருக்கிறார், சிபிஎம் சிபிஐ ரெண்டு எம்பி இருக்கிறது, நாம் ஒரு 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 எம்பி கூட வர முடியவில்லை என்றால் அப்புறம் எப்படி நம்முடைய கட்சியை நிலைநிறுத்துவது என்று இவர் சீற்றமுற்றார், சீற்றமுற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி இன்னொரு கருத்து சொல்கிறேன். இவர் சொல்படி தான் நடக்க வேண்டும் என்று நினைப்பார். இவர் சரியாக அனுபவம் காரணமாக சரியான முடிவுகளையும் எடுக்கக்கூடியவர் தான் ஐயா. வக்ஃபு பிரச்சனை, நாலு எம்எல்ஏக்கள் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக வக்ஃபு சட்டத்திற்கு வாக்களிக்கிறார்கள். முஸ்லீம்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து சட்டமன்றத்தில் வாக்களிக்கிறார்கள். நம்முடைய பாராளுமன்றத்திற்கு அதே பிரச்சனை வருகிற போது மோடி அரசுக்கு எதிராக வக்ஃபு முஸ்லீம்களுக்கு ஆதரவாக எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் வாக்களிக்கின்றன. அன்புமணி போகவில்லை. ஒரு கட்சியில் தலைவராக இருக்கின்றவரே தன்னுடைய கட்சி எடுக்கின்ற நிலைப்பாட்டுக்கு மாறாக நடந்து கொண்டால் பிறகு எப்படி எல்லாவற்றிலும் அவருக்கு பிஜேபியினுடைய பிஜேபி ஓரியன்ட் பாலிடிக்ஸ் தான் அவருக்கு பிடிக்கிறது என்கின்ற நிலையில் இந்த கட்சி வளர்ப்பது சிரமம் என்று ராமதாஸ் நினைத்து கட்சியை கையில் எடுக்க நினைக்கிறார். இப்பொழுது நிர்வாகிகள் என்னோடு இருக்கிறார்கள் என்று அவர் சொன்னால் நிர்வாகிகள் அவரோடு இருப்பார்கள், கடைசியில் வாக்கு வங்கி இவரோடு போய்விடும். இந்த இந்த மாதிரி ரெண்டு நிலைப்பாடு தான் இந்த தகப்பன் மகன் ஒரு பகைக்கு காரணம், மாறுபாட்டுக்கு காரணம். அதனுடைய உச்சகட்டமாக போய் அவர் நீக்கினால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், மறுநாளே பத்து நிமிடத்திலே உங்களை மீண்டும் அதே இடத்தில் நியமித்து நான் கடிதம் தருகிறேன் என்று இவர் சொல்லுகிற போது he is not he is not in favour of that particular person in his party. He is against Ramadoss. He is challenging Ramadoss. அது ரொம்ப மோசமான நிலைமை. ஏன்னா இவர் நீக்கி வைத்தவர்களெல்லாம் அவர் உடனே பத்து நிமிடத்தில் சேர்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னால், அப்படியானால் உன்னுடைய வார்த்தைக்கு your word carries no weight, I am all in all in the party என்று நேரடியாக அவர் சொல்லுகின்ற போது குலசாமி என்று சொல்வதற்கு பொருள் இல்லாமல் போய்விடும். குலசாமி என்று ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு அவர் நீ அவர் விலக்கிய ஆள்களை மீண்டும் நியமிப்பது நியமிப்பது என்ற நிலைப்பாடு வந்தால் குலசாமி என்று சொல்லுக்கு பொருள் இல்லை. ஆகவே தான் அவர் சொல்கிறார் கொலைசா குலசாமி என்று சொல்லிக்கொண்டு நெஞ்சிலே குத்துகிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த நிலைப்பாடுகள் எல்லாம் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய காரணம் அவர் தன்னுடைய அனுபவத்தின் காரணமாக சரியான கூட்டணியை நாம் மேற்கொள்ளாததாலும், அன்புமணி பல சமயங்களில் பாராளுமன்றத்தில் வாக்களிப்பது வாக்களிக்காத நிலைமைகளெல்லாம் தன்மூப்புப்படி இருக்கின்ற காரணத்தினாலும் நம்முடைய கட்சி சோர்வடைகிறது, அது நிலை கொள்ள தவிக்கிறது என்று அவர் நினைக்கின்ற போது, இப்பொழுது என்னுடைய இவ்வளவு சிரமமான காலத்திலும் வயதிலும் நான் அதை எடுத்துக்கொண்டு நடத்துகிறேன் என்று சொல்லி அவர் எடுத்துக்கொண்டு நடத்துகிறார். இப்பொழுது இந்த தேர்தலில் வேட்பாளர்களை அவரே முடிவு செய்வார், எந்த கட்சியோடு சேர வேண்டும் என்பதை அவரே முடிவு செய்வார். அதுதான் இந்த தலைமையினுடைய கட்டாய தேவை. ஆகவே இந்த தேர்தல் வருகின்ற வரையிலும் இதில் அன்புமணி இறங்கி போகாவிட்டால் யாரை கட்சி நிர்வாகிகளாக வைக்க வேண்டும் என்று ராமதாஸ் நினைத்தாலும் இவருக்கு என்ன அது நட்டம்? அவர்கள் இவரை மறுதளிக்கப் போவதில்லை.
இல்ல, நிர்வாகிகள்லாம் அன்பு அன்புமணி பக்கம் அவரை நம்பி இருக்காங்களே.
நம்புதல் என்பதெல்லாம் கிடையாது. எது வலுவானதோ, எது ச சரியானதோ, எது அரசியலில் அதிகாரத்திற்கு வருவதற்கு உதவுவதோ அதன் பக்கம் இருப்பார்கள். இப்பொழுது நிறைய பேர் அவரோடு தான் இருக்கிறார்கள், அன்புமணியோடு தான் இருக்கிறார்கள். இப்பொழுது ராமதாஸ் தான் வேட்பாளர்களை முடிவு செய்யக்கூடியவர். அவர் ஒரு கட்சி நிர்வாகிகளை தனித்து போட்டு கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அது பெரிய சோர்வை ஏற்படுத்தும், கட்சியில் கொஞ்சம் சின்ன பிளவையும் ஏற்படுத்தும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் விடம் விடுவாரா ராமதாஸ் என்றால் அவருடைய இயல்புப்படி அவர் விடமாட்டார்.
ம்
அவர் எந்த ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டாலும், நான் பழைய காலத்திலிருந்து அவரோடு பழகி இருக்கிறேன், உறுதியாக இருப்பார், ரொம்ப உறுதியாக இருப்பார். அதெல்லாம் சும்மா இவர் போவார், அவர் போவார், அவர் பேசுவார், இவர் பேசுவார், எவர் பேசினாலும் அவருடைய நிலையில் இருப்பார். அவருக்கு இப்பொழுது இந்த கட்சி நாற்பது ஆண்டுகளாக வளர்க்கப்பட்ட கட்சி தவறான முடிவுகளின் காரணமாகவும் தவறான கூட்டுகளின் கூட்டணிகளின் காரணமாகவும் தவறாக பிஜேபி சார்பாக வாக்களிக்கின்ற முறையாலும் அந்த கட்சி அழிந்து விடக்கூடாது என்பதில் அவர் கருத்துடையவராக இருக்கிறார் என்பதை காலம் ராமதாஸ் சொல்வது சரிதான் என்பதை மெய்ப்பித்திருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ம்
வக்ஃபுவுக்கு இவர் முஸ்லீம்களுக்கு சாதகமாக வாக்களித்திருக்க வேண்டும். நாலு எம்எல்ஏக்கள் வாக்களித்திருக்கிற போது இவர் வாக்களிக்காமல் தவிர்த்தது என்பது பெரிய பிழை. அதிமுகவோடு கூட்டணி பேசி முடித்த நிலைமையில் பத்தரை சதவீதம் ஒதுக்கீடு தந்தவனுக்கு சார்பாக பேசி முடித்த நிலைமையில் இவர் பிஜேபியோடு சேர்ந்தது என்பது அது ஒரு தற்கொலையாக போய்விட்டது. ஆகவே ராமதாஸ் உள்ளே நுழைந்து இந்த சமயத்திலாவது நாம் இதை ஒழுங்குபடுத்தவில்லை என்றால் சரியாக வராது என்று நினைத்து ஒழுங்குபடுத்த நினைக்கிறார். ஒன்றும் பிழையில்லை என்று தான் எனக்கு தோன்றுகிறது. ஆனால் நான் ரெண்டு சத்தியம் இந்த மக்களுக்கு செய்து கொடுத்தேன். ஒரு சத்தியம் நான் அரசியலுக்கு வரமாட்டேன், அதிகாரத்தில் இருக்க மாட்டேன் என்பது. ரெண்டாவது சத்தியம் என்னுடைய குடும்பம் நுழையாது என்று சொன்னது. நான் ரெண்டாவது சத்தியத்தில் தவறிவிட்டேன், என் மகனை கொண்டு போய் மந்திரியாக ஆக்கிவிட்டேன் என்று சொல்லி தான் கொடுத்த சத்தியத்திலிருந்து வழுவியது குறித்து அவர் வருத்தம் தெரிவிக்கிறார். இப்பொழுது நான் சொல்லுகிறேன், இந்த நிலைப்பாட்டையே ஐயா ராமதாஸ் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போக வேண்டும். முகுந்தன் எதற்கு மறுபடியும் விடுங்கள், நம்ம தான் இனிமேல் இந்த குடும்பத்திலிருந்து யாரையும் முன்னுக்கு கொண்டு வருவதில்லை என்று முடிவெடுத்து விட்டோமே. அன்புமணியே வேண்டாம் என்கின்ற போது முகுந்தன் என்ன, சரி நீ அடிமட்ட கட்சியில் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வா, நான் உன்னை தூக்கி மேலே வைப்பது என்பது இனி கிடையாது. ஏனென்றால் எந்த ஒரு சத்தியத்தை நான் தவறிவிட்டேன் என்று அன்புமணி காரணமாக தவறிவிட்டேன் என்று ஒப்புக்கொள்கின்ற நிலைமை ஏற்பட்டதோ மறுபடியும் முகுந்தன் காரணமாகவும் தவறக்கூடாது. அது that will be a contradiction, it will be a contradictory stand. அது you cannot justify it. நான் சொல்வது தெரியுதா? அதனால் ஐயா அந்த அந்த நிலைப்பாட்டை மீண்டும் எடுத்து கட்சி வேலை செய்கிறவர்கள் கையில் கட்சி இருக்கும் என்கின்ற புதிய நிலைப்பாட்டுக்கு அந்த கட்சியை கொண்டு வர வேண்டும். ஆகவே எனக்கு அன்புமணி மட்டும் வேண்டாம் என்றில்லை, முகுந்தனும் வேண்டாம், எந்த உறவுகளும் வேண்டாம். அவர்களெல்லாம் என்னோடு உறவாக இருப்பார்கள். கட்சியில் வேண்டுமென்றால் கீழ்நிலையிலிருந்து வேலை செய்து வருவார்கள்.
இல்ல, ராமதாஸ் ஐயாவுக்கும் வயசாயிடுச்சுல்ல, அவருக்கு அந்த அது போன்ற அந்த துடிப்பு இருக்குமா?
இருக்கட்டுங்க. ஒரு நிலைப்பாட்டை ஒரு கட்சியில் இல்லை இல்லை அங்கே பாருங்க, ஒரு கட்சியில் ஒரு கட்சி வேலை செய்கிறவர்கள் மேலே வந்து விட்டு போகிறார்கள்.
அந்த அப்ப இருந்தது.
யார் தகுதியோ வந்து விட்டு போகிறார். தீரன் வந்த காலத்தில் அன்புமணிக்கு வயதில்லை. தீரன் பெரிய பேச்சாளி, பெரிய பேச்சாளி தீரன், ரொம்ப நன்றாக பேசுவார்.
அவர் தான் தலைவராக இருந்தார். எத்தனையோ பேர் முஸ்லீம்கள் மற்றவர்களெல்லாம் கூட அந்த அமைப்புகளிலே இருந்தார்கள். தாழ்த்தப்பட்டவர்கள் மந்திரியாக ஆக்கப்பட்டார்கள் அவருடைய காலத்தில். ராமதாஸ் ஆக்கியிருக்கிறார். ஆகவே நான் எனக்கு ரெண்டு பேரும் ஒன்று தான், அதில் ஒன்றும் மாறுபாடு இல்லை. ஆனால் ஒருவருடைய நிலைப்பாடு பல தவறுகளை கட்சிக்கு ஏற்படுத்துகிறது, பல விளைவுகளை கட்சிக்கு ஏற்படுத்துகிறது என்றால், அப்பொழுதும் பெரியவர் குறுக்கிடவில்லை என்றால் மீண்டும் கூட்டணி தவறாக போகும், வாக்களிப்பு முறைகளும் தவறாக போகும். ரெண்டு பெரிய தவறை அவர் செய்தார். ஒன்று, அதிமுகவோடு சேர்ந்த கூட்டணியை புறக்கணித்து விட்டு பிஜேபியோடு சேர்ந்து தோல்வி அடைந்து விட்டது கட்சி. இன்னொன்று, வக்ஃபுவில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக போட வேண்டிய வாக்குக்கு பதிலாக மோடிக்கு ஆதரவாக வெளியேறிவிட்டார். இது ரெண்டும் ஒரு தன் தன்முனைப்பாக ஒரு தலைவன் முடிவெடுக்கின்ற போது அவனிடமிருந்து கட்சியை வெளிப்படுத்தி நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று இவர் நினைத்தால் இதுதான் கடைசி தருணம். இதுலேயும் செய்யாவிட்டால் செய்ய முடியாது. ஆனால் ஒத்துப்போல நான் சொல்கிறேன், தகப்பனிடம் தோற்பது என்பது தோல்வியே கிடையாது. தகப்பனிடம் தோற்பது என்பது வெற்றி.
இல்ல, தகப்பனிடம் ஒரு தனி மனிதனாக தோற்பதுன்றது தனி.
மாத்தானிடம் தோற்பதுதான்
கட்சிக்குள்ள அவருக்கு அப்புறம் மரியாதை இருக்குமா?
ஏங்க மரியாதையா அது சும்மா என்ன நீ marshal, நீ இப்படி ஓங்கி அடிச்சே உனக்கு பழக்கம்.
D promotion sir. D
இங்கே ஒரு கட்சிக்கு மரியாதை அவர் தானே உண்டாக்கினார். உன்னை தலைவனாக்கியது அவர் தானே. முதலமைச்சர் வேட்பாளராக உன்னை முன்னிறுத்தியது அவர்தானே. மந்திரியாக ஆக்கியதும் நலத்து நல்வாழ்வுத்துறையை வாங்கி உனக்கு கொடுத்ததும் அவர்தானே. இன்றைக்கு ஒரு பலம் அன்புமணிக்கு வந்திருக்கிறது என்றால் அந்த பலம் தலைவரானதால், மந்திரியானதால், இத்தகைய காரணங்களினால் மந்திரி ஆக்கியதால், தமிழ்நாடு முதலமைச்சர் வேட்பாளராக நியமிக்கப்பட்டதால், அதனால் தானே அந்த மதிப்பு வந்தது. அந்த மதிப்பு தந்தையால் வந்த மதிப்பு தானே. அப்புறம் என்ன தனிப்பட்ட முறையில் தோற்கலாம் என்று சொன்னால், அரசியலில் உங்களுக்கு வந்த வலு அவரால் வந்தது என்றால், உங்களுக்கு இவ்வளவு வலுவை ஏற்படுத்தி கொடுத்த பிறகு உங்களுடைய நிலைப்பாடுகளில் பிழை இருக்கிறது என்று அவர் கருதினால், கட்சியின் நன்மை கருதி நீங்கள் பேசாமல் அவர் அப்புறம் அவரே கூப்பிட்டு செய்வார். நான் தகப்பனிடம் தோற்பது தோல்வியே இல்லை, இதில் ஈகோ இல்லை. உங்களுடைய நிலைப்பாடுகள் அவர் சொல்லுகிறார் சரியானவை இல்லை என்று அந்த கட்சியினுடைய கோணத்தில் அதுதான் நான் இப்போ எடுத்து சொன்னேன். ஆகவே ராமதாஸ் இணங்கி போவதுதான் நல்லது. வாக்கு வங்கி அவரிடம்தான் இருக்கும், கட்சி உங்களிடம் இருக்கும். வெறுங்கட்சியை வைத்துக்கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. வாக்கு வங்கி வேண்டும். அவர் தனியாக இனிமேல் வேட்பாளர்களை போடுவார். கூட்டணிக்கு அவர் சேருகின்ற நிலைமை வந்தால் பிறகு உங்களோடு என்ன என்ற கேள்வியெல்லாம் வரும். அவ்வளவு கட்டத்திற்கு போக வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நீயா நானா பாத்திரலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க.
ஐயா பேசுறாரு, இப்படி பேசுறாரு, விட மாட்டேங்கிறாரு அவர் பயிருக்கு.
இவருக்கு அப்படி இருக்குன்னா அன்புமணிக்கு கொஞ்சம் கம்மியாவா இருக்கும்.
சரி, இது அப்படி இருப்பதின் மூலம் அவரால் உண்டாக்கப்பட்ட பயிர் நாம். அதில் என்ன பிழை இருக்குது? எனக்கு என்ன, யாரை மார்ஷலை நான் தோக்கடிக்கலாம், மார்ஷல் என்ன தோக்கடிக்கலாம், பெருமை. அது என்ன மூன்றாவது மனிதர்கள் ஒரு அது சொந்த குடும்பத்திற்குள் என்ன தோல்வி என்ன வெற்றி என்ன?
பணிந்து போய்விட்டார் அன்புமணி என்றால் நல்ல மகன் என்ற இலக்கணத்துக்கு ஆளாவாரே தவிர அவர் அரசியலையும் இழக்க மாட்டார், கட்சியையும் இழக்க மாட்டார், எதையும் இழக்க மாட்டார். அதுதான் சரியான முடிவு. அது அல்லாமல் கட்சி என்னிடம் இருக்கிறது, நான் ஒரு தனித்து முடிவு செய்கிறேன் என்ற நிலை ஏற்பட்டால் அவர் ஒரு தனி கட்சியாக ஆகிவிட்டார் என்று வைத்துக்கொள்வோம். யாரிடம் யார் சொன்னால் வாக்கு விழும் என்று மக்கள் முடிவு செய்து அந்த கட்சியை தன்னுடைய கூட்டணி கட்சியாக ஆக்கிக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுகிறது, உங்களுடைய அரசியல் ஒன்றுமில்லாமல் போய்விடும்.
ம் ம்
ஆகவே நான் சொல்லுகிறேன், தகப்பனிடம் தோற்பது தோல்வி இல்லை, அது பெருமைக்குரியது. நீங்கள் நெகிழ்ந்து கொடுத்து போங்கள், நீங்களே நடத்துங்கள், நான் தொண்டனாக இருந்து உங்கள் பின்னால் வருகிறேன் என்று சொல்லுங்கள், அந்த வண்டியை நான் தள்ளுகிறேன் என்று சொல்லுங்கள், சாரதியாக நான் இருக்காவிட்டால் மோசம் இல்லை என்று சொல்லுங்கள். அது ஒரு நெகிழ்வை ஏற்படுத்தும். குடும்பத்திலும் பிணக்குகள் தீரும், கட்சியிலும் பிணக்குகள் தீரும், தொண்டர்களும் ஆயாசப்பட மாட்டார்கள். அது ஒரு நல்ல முடிவாக இருக்கும் என்று நான் விடாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான். எனக்கு வேற்று மனிதனாக வெளியே இருந்து பார்ப்பதனால் சொல்லுகின்றேனே தவிர வேறு காரணம் பற்றி அல்ல.
ம்
நான் அந்த கட்சியில் உறுப்பினரும் இல்லை.
குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் உள்ள போயிட்டு வராங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீ தெரியல, குருமூர்த்தி போனாலும் சாணக்கியத்தனமும் கூடவே போகும் என்று எல்லாரும் கருதுகிறார்கள். சைதையினுடைய ரோல் என்ன என்று எனக்கு தெரியவில்லை. குருமூர்த்தி எல்லாவற்றுக்கும் திரைக்கு பின்னால் இருந்து பொம்மலாட்டம் ஒன்று நடக்கும். திரையில் பொம்மலாட்டம் பார்த்துருக்க திரையில் நடக்கும்.
அவருக்கு என்ன அவசியம்?
ஆனால் யார் இயக்குகிறார்கள் என்று நமக்கு தெரியாது. இவன் அவனோடு சண்டை போடுவான், வாளால் வெட்டுவான், எல்லாம் செய்வான். திரையில் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கும். அந்த பொம்மலாட்டத்தை நடத்துகின்ற ஒருவர் கயரை வைத்து நடத்துகின்ற ஒருவர் பின்னால் இருப்பார். அது மாதிரி நம்முடைய குருமூர்த்தி பொதுவாக பிஜேபியினுடைய திரைமறைவு முகம். வெளியே காட்சி அளிக்கிறவர்களெல்லாம் வேறு, ஆனால் நடத்துவதற்கான ஆற்றலும் செல்வாக்கும் டெல்லியிலே வைத்திருக்கிறவர் அவர். அதனாலே இவர் எதற்கு போனார், என்ன செய்தார் என்று எனக்கு தெரியாது.
ம் ம் இது எங்கதான் போய் முடியும்னு நினைக்கிறீங்க? அவரும் விட மாட்டுறாரு.
விடவே மாட்டார். ராமதாஸ் தான் அந்த பழக்கமே கிடையாது.
ம்
அதனால் அவர் பிடித்தபடியில் அப்படி தான் நிற்பார். கடைசியில் இந்த தேர்தல் வரையிலும் அவர் ரொம்ப உறுதியாக இருப்பார். ஏனென்றால் வேட்பாளர் தேர்வு செய்வது இனிமேல் தானாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்.
ம்
கூட்டணியை முடிவு செய்வதும் தானாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அப்புறம் முன்னிறுத்தப்பட வேண்டிய கருத்துக்கள் என்ன என்பதை தான் தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்.
ம்
ஆகவே இந்த இடத்தை அவர் ஒரு காலத்திலும் விட்டுக் கொடுக்க மாட்டார்.
ம்
இதற்கு நிகராக பேரலாக அன்புமணி ஒன்றை செய்யலாம்.
ம் ம்
செய்து பார்த்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் செய்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒன்றும் நாம் என்ன செய்ய முடியாது.
ம் ம்
அவரும் இறங்குகிற வழியாக இல்லை, இவரும் இறங்குகிற வழியாக இல்லை.
ம்
இவர் இறங்குவதற்கு ஏன் மறுக்கிறேன் என்றால், சாட்டை உங்கள் கையில் கொடுத்து விட்டேன், ரேன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கடிவாளத்தை உங்கள் கையில் கொடுத்து விட்டேன், அது போனதெல்லாம் தப்பாக போய்விட்டது, மறுபடியும் ரேன்ஸை நான் எடுத்துக்கொள்வேன், கடிவாளம் என் கையில் இருப்பதுதான் பாதுகாப்பான. ஆகவே பின்னால் வா என்று சொல்லுகிறார். அது அவர் சொல்வதிலே நியாயம் இருப்பது போல் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் போன தடவை அதிமுக கூட்டணியை அறுத்து பிஜேபி பக்கம் போனதும், பக்ஃபு போன்றவர்களுக்கு வாக்களிக்காமல் வெளியே வருவதும், அரசியலில் ஒரு நிலைத்த போக்கை நாம் வெளிப்படுத்தாவிட்டால் அது கட்சிக்கு பாதகமாக முடியும்.
ம் ம்.
இப்பொழுது முஸ்லிம்கள் அன்புமணியை ஆதரவானவர் என்று நினைப்பார்களா, எதிரானவர் என்று நினைப்பார்களா? அவர் வாக்களிக்காமல் வெளியே வந்து விட்டார்.
ம்.
வாக்களிப்பதனால் ஒன்றும் ஏற்பட போவதில்லை. இவர்களெல்லாம் சிறுபான்மை, என்ன நினைப்பார்கள்? அது கட்சிக்கு பாதகத்தை உண்டாக்குமா இல்லையா ஒரு குறிப்பிட்ட சமூகத்திடம்?
ம்.
அதான் இங்கே உள்ள பேச்சு.
ஆனா ராமதாஸ் அவர்கள் நான் சாதி சார்ந்து மதம் சார்ந்து இயங்குவதில்லை, நான் எல்லா சாதிக்கும் நான் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு.
ஆமாம், சார்ந்து இயங்குவதெல்லாம் அந்த ஜாதியில் என்ன பண்றார்? அவர்களுக்கு ஒரு பாதகம் இருக்கிற போது அவர்களுக்காக பேச வேண்டாமா?
ம்.
ஆ இப்போ உனக்கு ஒரு கேடு வந்தால் என்ன? மார்ஷல் தவறு செய்தான் என்பதற்காக அவன் தாக்கப்படலாம். அவன் கிறிஸ்துவன் என்பதற்காக தாக்கப்பட்டால் பேசுவதற்கு நாம் வர வேண்டும். இல்லாவிட்டால் நாம் என்ன மனிதர்கள்? அவன் ஒரு இயேசுவை பின்பற்றுகிறவன், என்ன பிழை, அதுக்காக எதற்கு அவனை தாக்குகிறாய் என்று கேட்க வேண்டும். நான் அதுவும் மாற்று சமூகத்தில் இருக்கின்றவன் கேட்க வேண்டும்.
ம்.
கேட்காவிட்டால் நியாயம் இல்லை.
ம், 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 ம். பாஜக தலையிடுற அளவுக்கு பா பாமக தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கட்சின்னு நினைக்கிறீங்களா?
ஆ பாஜகவுக்கு என்ன இருக்கிறது? பாஜகவுக்கு மத்திய அரசாங்கம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, அது வேறு. அப்புறம் இங்கே இருக்க வாக்கு வங்கி வந்து சீமானுக்கு கீழே தானே இருக்கிறது. அப்புறம் அது உய்ய வேண்டுமென்றால் யாருடைய வாழையாவது பிடித்து கொண்டு தொங்கித்தானே உய்ய வேண்டும்.
ம், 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 ம்,
சும்மா சொல்லுகிறார் நம்முடைய அண்ணாமலை பேசுகிறார், நாங்கள் இத்தனை சதவீத வாக்குகளை பெற்றுவிட்டோம் என்று. பாமக மக எல்லாருடைய வாக்குகளையும் சேர்த்து சேர்த்து ஏதோ ஓரளவு அவர்களையெல்லாம் தன் சின்னத்தில் நிற்க வைத்து, தாமரையில் நிற்க வைத்து அவர்கள் நல்ல வாக்குகளை பெறுகிறார்கள். ரெண்டாவது இடத்திற்கு வருகிறார்கள் ஓபிஎஸ் போன்றவர்கள். அந்த வாக்குகளை எல்லாம் பிஜேபியினுடைய வாக்குகளாக ஆக்கி அவர் ஏதோ பெரிதாக பூச்சாண்டி காட்டுகிறார். அவர் தலைவர் பதவியை விட்டு இறக்குவதே அதிமுகவோடு உராய்வை மேற்கொள்ளுகிறார் என்பதனால்தான். இன்னமும் விடமாட்டேன் என்கிறாரே. மூன்றில் ஒரு பங்கு இடம் எங்களுக்கு வேண்டும், ரெண்டு பங்கு உனக்கு, ஒரு பங்கு எனக்கு என்று இன்றைக்கு பேசியிருக்கிறார். அப்போ எண்பது இடம், எண்பது இடத்திற்கு நீ என்ன வாக்கு வங்கி வைத்திருக்கிறாய்? என்ன ஒரு உன்னுடைய தனி வாக்கு என்று போன தரம் மோடியா என்கின்ற கேள்வி முன்வைக்கப்பட்ட போதே பல ஆயிரம் கோடி ரூபாய் இங்கே வந்து சரிந்த போதே, நீயே ஐம்பது கோடி நூறு கோடி இரநூறு கோடி ஒவ்வொரு தேர்தலிலும் செலவழித்த போதே ஆறு ஏழு சதவீதம் தானே உங்களுடைய சொந்த வாக்கு, எட்டு சதவீதம் தானே சொல்லுகிறது. சீமானுக்கு அந்த வாக்கு இருக்கிறது. இப்பொழுது எட்டு சதவீத வாக்கு வைத்திருப்பவனெல்லாம் மூன்றில் ஒரு பங்கு இடம் வேண்டும் என்று கேட்டால், நான் சொல்லுகிறேன், நீ உன்னுடைய முகத்தை காட்டினால் வருகின்ற வாக்கு வராது.
ம்.
உன்னுடைய முகம் என்று நான் அண்ணாமலை முகத்தை சொல்கிறேன், பாஜக முகத்தை சொல்லுகிறேன்.
ம்.
தேர்தலில் போன தேர்தல் மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தல்.
ம்.
ஒரே கேள்விதான், whether Modi can become prime minister or not, அதுதான் கேள்வி. இப்பொழுது கேள்வி அது இல்லை. ஸ்டாலின் அகற்றப்பட வேண்டுமா இல்லையா என்பதுதான் கேள்வி. யாரால் அகற்ற முடியும்? எடப்பாடியால் அகற்ற முடியும். சரி, அந்த போட்டி இணை இணை இணையாக நடக்கும். அந்த போட்டி பாஜக அகற்றிவிடும் என்று சொன்னால் அந்த போட்டி என்ன ஆகும்?
நீ இவ்வளவு இடங்களை பற்றி என்ன ஒன்று செய்ய போகிறாய்? நீ குடுமியை பிடிப்பாய், கழுத்தை பிடிப்பாய், ஆகவே அந்த அரசாங்கம் ஒழுங்காக நடக்காது, பிஜேபியினுடைய கைக்கூலியாக அந்த அரசாங்கம் இருப்பதற்கு மேலும் மோசமாக தோற்கடிப்பார்கள் ஏடிஎம்கே. ஆகவே கேள்வி ஒரே கேள்விதான், ஸ்டாலினா எடப்பாடியா? கூட்டணி ஆட்சிக்கு போனாலே மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். இதைவிட மோசமாக கருணாநிதி மைனாரிட்டியாக இருந்தபோதே கூட்டணி ஆட்சி ஏற்படவில்லையே. கூட்டணி ஆட்சி என்றால் ஓட்டு போட மாட்டார்கள். அதுவும் பாஜக உள்ளே இருக்கிறது என்றால் போட மாட்டார்கள். பாஜக என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தொப்பியில் தொங்குகிற குஞ்சம், தொப்பி தான் முக்கியம். தொப்பியில் ராவுத்தர் தொப்பியில் குஞ்சம் தொங்கும் பார்த்துருக்காங்க ராவுத்தமார்களுடைய, அது மாதிரி ஒரு குஞ்சம், அவ்வளோதான்.
ம்.
தொப்பி முக்கியம்.
ஒருவேளை அன்புமணி அவர்கள் ஒத்துக்கவே இல்லைன்னா ராமதாஸ் அவர்கள் கட்சியை விட்டு நீக்கிறவாரோ?
அது தெரியும், அது அவருடைய நிலைப்பாடு. நாம் இதுதான் நடக்க வேண்டும், நடப்பது கட்சி தான்.
அந்த இல்ல பழகுன வரைக்கும் சொல்லுங்க, ராமதாஸ் அந்த எல்லைக்கும் போகக்கூடியவரா?
இல்லை, ராமதாஸ் எந்த எல்லைக்கும் போவார். விட்டியன்னா இமயமலை மீது ஏறி கொடி நாட்டி விட்டு வருவார் என்றால் முயல் முயலுவேன் விடமாட்டேன் என்று சொல்லக்கூடியவரோ?
ம்.
அதெல்லாம் அவர் எந்த எல்லைக்கும் போவார்.
ம்.
என் நம்ம எல்லாம் விட அது அன்புமணிக்கு தான் நன்றாக தெரியும்.
ம்.
சரி, அன்புமணியும் அது மாதிரி இருக்கிறாரே, அப்புறம் என்ன செய்வது?
ம்.
நான் சொல்லுகிறேன், இந்த கட்சி யாரை உங்களை விட்டு போகுமா? அன்புமணியை விட்டு இந்த கட்சியால் போக முடியுமா?
ம்.
திரும்ப உங்களுடைய காலை வந்து சுத்தும் அது. ஆனால் இறங்குங்களேன், ஒரு வார்த்தை சொல்லுங்களேன், என்னுடைய தகப்பனார் நடத்தட்டும், நான் தொண்டனாக இருக்கிறேன், என்னை வேண்டிய அளவு மதிப்பு கொடுத்து மந்திரியாக ஆக்கிவிட்டார், என்னை தலைவராக ஆக்கிவிட்டார், என்னை முதலமைச்சர் முகமாக ஆக்கிவிட்டார், முதலமைச்சர் வேட்பாளர் முகமாக ஆக்கிவிட்டார்.
ம்.
ஆகவே இதற்கு மேல் என்ன? அவர் எனக்கு எத்தனையோ என்னை மே மேல் நோக்கி செலுத்துவதற்கு என்னென்னவோ செய்திருக்கிறார். நான் அவர் விரும்பவில்லை என்றால் கீழே இருக்கிறேன். நீங்கள் சொன்னால் நெகிழ்ந்து போவாரே அவர். அவரையெல்லாம் நெகிழ வைத்து தான் ஓய்க்க முடியும். ராமதாஸ் எல்லாம் முனைப்பு காட்டி ஓய்க்க முடியாது.
ம்.
அது அவருடைய குணம் என்று நான் பழகிய சிறிய அளவு பழக்கத்தில் அறிந்து வைத்திருக்கிறேன். அவரோட ஒரு காலத்தில் எனக்கு நல்ல பேச்செல்லாம் க கலந்துரையாடல்களெல்லாம் உண்டு.
ம்.
அதாவது தியாகுவெல்லாம் அந்த காலத்தில் தியாகுவெல்லாம் ரொம்ப ஆலோசனை ராமதாஸுக்கு.
ம். ம்.
எனக்கு தெரிய ஒரு கட்சி தலைவர்களில் அறிவுள்ளவனை தன்னை சுற்றி வைத்து கொண்டவர் ராமதாஸ் ஒரு ஆள் தான்.
ம்.
இல்லை என்றால் இந்த விஜய் வைத்திருக்கிறார், இந்த ஜான் ஆரோக்கியம் மாதிரி முட்டாள்களை அவன் போய் பாமகவை கவுத்து விட்டு வந்தவனை கொண்டு வந்து இங்கே வைத்து கொண்டால் அவன் என்ன செய்வான்?
ம்.
இல்லை, இவர் தியாகு மாதிரி பல பேர் இருந்தார்கள். தியாகு கல்யாணி என்று ஒருவர் இருந்தார்.
ம்.
நான் அப்பொழுது ஐயாவோடு எனக்கு பழக்கம் உண்டு. அப்போ என்ன மாதிரி ஆட்களெல்லாம் விரும்புவார். அதெல்லாம் மாற்று கட்சி என்றெல்லாம் நினைக்க மாட்டார். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் நூற்றாண்டு என்னை அழைத்தார். ரொம்ப எத்தனையோ அவற்றுக்கு அழைப்பார். நான் அவர் சாதாரண டாக்டராக கிளினிக்கில் இருந்து வைத்தியம் பார்த்து கொண்டிருந்த போது நான் அவரோடு பேசுவதற்கு காத்திருப்பேன். பக்கத்து காலி ஒரு ஊசி போடுவார். ஐந்து ரூபாய் தான் அவருக்கு அந்த காலத்துக்கு கொடுப்பார். அதெல்லாம் தன்னுடைய மக்கள் ஏழை மக்கள், அதற்கு மேல் அவர்களிடம் கேட்பது தேவையற்றது என்று கொடுப்பதை வாங்கிக் கொள்வார். அப்படியெல்லாம் இருந்த நிலையிலிருந்து வெளியே போய் சைக்கிளில் போய் காரிய கேரியரில் உட்காந்து தீரனை ஓட்ட சொல்லி, இதெல்லாம் தியாகு சொன்னது எனக்கு தெரியாது. அது இன்னும் முந்தைய காலத்தை அடைந்திருக்கிறார். ஆக எந்த மனிதனுக்கு அறிவுள்ளவர்களை பிடிக்குமோ, தன்னை சுற்றி வைத்துக் கொள்ள விரும்புகிறானோ அந்த மனிதன் தவறு செய்ய மாட்டான். அதுக்கு பெரிய குடிப்பினை அல்லவா அறிவோ அறிவார்ந்த மனிதர்களோடு சேர்ந்திருப்பது, அவர்களோடு உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் என்று வள்ளுவன் சொல்வான். அறிவாளிகள் கூட்டம் என்பது பிரிகின்ற போது பெரிய வேதனையை தரும், சேருகின்ற போது பெரிய மகிழ்ச்சியை தரும் என்று சொல்லி, அது அந்த பழக்கம் ராமதாசிடம் மட்டும்தான் எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் இருந்த காமராஜிடம் இருந்தது. ஒரு மலையாளியை டி டி கிருஷ்ணமாச்சாரி இப்படி ஒரு ஐந்தாறு பேரோடு தினமும் பேசுவார் காமராஜ். சாயங்காலம் ஆனால் அன்றைய அரசியலை பேசுவார்கள். காமராஜ் ஒரு பெரிய தெளிவு பெறுவதற்கு அந்த உரையாடல் அவருக்கு பயன்படும். எனக்கு தெரிய ராஜாஜி தான் எவனோடும் பேசி அறிவு பெறுவதில்லை, அவராகவே ஒரு பயங்கரமான மூளை, அது உடம்பே மூளை. ம் ராஜாஜியை தவிர சரி எல்லாரும் அறிவாளிகளோடு பழகி அவர்களோடு கலந்துரையாடி தெளிவு பெறுவது தான் இயல்பு. அந்த பழக்கம் ராமதாஸோடு முடிந்தது. இப்பொழுது இருக்கிற தலைவர்களுக்கு எவனுக்கு இருக்கிறது?
ம், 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 ம்,
ஒன்றும் கிடையாது. ஆகவே அந்த கட்சியில் ரெண்டு பேரில் ஒருவர் இறங்க வேண்டும். ஒருவர் கட்சியை உண்டாக்கியவர், விதையிலிருந்து வளர்த்தவர், மரமாக்கியவர், உங்களை மந்திரியாக்கியவர், உங்களை தலைவராக்கியவர், முதலமைச்சர் வேட்பாளராக்கியவர், என்ன உங்களுக்கு செய்யவில்லை? நீ எடுத்த முடிவு தவறாக இருக்கிறது. இந்த தேர்தலில் எல்லா முடிவுகளையும் நான் கையாளுகிறேன், கொஞ்ச நேரம் இரு என்று சொன்னால் விடமாட்டேன் என்று சொல்ல வேண்டியதுக்கு என்ன வேலை இருக்கிறது? தேர்தல் ஐயா வந்து மாலை பொழுதில் இருக்கிறார், நீ காலை பொழுதில் இருக்கிறாய், நடுப்பகலில் இருக்கிறாய், காலம் இருக்கிறது. என்ன? இதுதான் என்னுடைய கருத்து, எனக்கு தெரிந்த கருத்து. நான் அன்புமணியை குறைவாக கருதவில்லை, அது வேறு.
ம்.
வீணாக போனால் வன்னியர்களுக்கான ஒரு நல்ல இயக்கம் வீணாக போகும். ஆகவே அவர்கள் கடைசியில் பாருங்கள், எல்லாரும் ராமதாஸோடு தான் இருப்பார்கள். ஒருவேளை நான் ஒரு படையாட்சியாக இருந்தால் என்னுடைய நிலைப்பாடு ராமதாஸோடு தான் இருக்கும்.
ஐயா நீங்க பகுத்தறிவாளருங்க, சாதி இருக்கு.
இல்லை, அதெல்லாம் சாதி. அண்ணாமலை எல்லா துவாரங்களையும் மூடிக்கொண்டு இருந்தால் ஓரளவுக்கு ஏதாவது செய்யலாம்.
ம் ம்
இல்லாவிட்டால் அதற்காக எடப்பாடி கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை என்கிறேன்.
ம்
நீங்கள் ஒரு புதிய நிலை எடுத்து புதிய மாறுதல்களை எங்களுடைய கட்சி, அவர் ஒரு புதிய நிலைப்பாடு அறிவிக்க வேண்டும்.
ம்
நான் ஐயாவுக்கு சொன்னேன்ல, மறுபடியும் குடும்பம் என்னுடைய அரசியலுக்குள் வராது, நான் தவறு இழைத்த அந்த ஒன்றை திருத்திக் கொள்கிறேன், வராது, எல்லாரையும் தள்ளுங்கள், நான் இன்னென்ன புதிய நிலையை கொண்டு இந்த கட்சியை நடத்தப் போகிறேன் என்று சொன்னால் அது ரொம்ப பெரிய புதுமையாக இருக்கும், விறுவிறுப்பை ஏற்படுத்தும்.
ம் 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 ம்
அதுபோல் சொல்லுகிறேன், எடப்பாடி வந்து புதிய நிலைப்பாடுகளை அறிவிக்க வேண்டும். இவையெல்லாம் காலத்தால் பின்தங்கிவிட்டன, எங்கே தவறு நடந்திருக்கிறது, அந்த தவறுகளை நாங்கள் எப்படி சரி செய்வோம் என்று பேசத் தொடங்கி, எவன் ஒத்து வருகிறாயோ வா, இல்லைன்னா விஜயகாந்த் சா மனைவியே கூட மிரட்டுகிறார்களே, வான்னு உன்னை கூப்பிட்டு நாற்காலியில் உட்கார சொன்னால் நான் ஜனவரி ஆறாம் தேதி முடிவு சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுகின்ற போது வந்தவர்கள் வரட்டும், வராதவர்கள் போகட்டும் என்கிறேன்.
ம் ம்
இதில் என்ன வந்தது? நம்முடைய கடமை ஒரு தவறான ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பது. நம்மிடம் குறைகள் இல்லை என்பதல்ல, குறைவான குறைகள். அந்த இது ரொம்ப மோசமான ஆட்சி முறை. ஆகவே மால் அட்மினிஸ்ட்ரேஷன், டோட்டல் கரப்ஷன், அது எல்லாமே நிரம்பிய ஒன்று. ஆகவே அந்த நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்க வேண்டுமே தவிர வருபவன் வருகிறான், வராதவன் போகிறான். இதில் என்ன, எனக்கு ரெண்டில் ஒரு பங்கு இடம்தா, எண்பது இடம் எனக்கு வேண்டும் என்று கேட்டால் போ, எண்பது இடம் தனியாக நின்று நீ வா பார்ப்போம். உனக்கு இருக்கிறவன் ஆறு பேர், எட்டு பேர், பத்து பேர் வருவான். இடம் தெரிந்து கேட்க வேண்டும். இதை இதை மூட்டிக்கொண்டே இருக்கின்ற ஒரு மனிதனை தலைவரை விட்டு தூக்கிய பிறகும் அவர் ஓய்வதில்லை என்றால் என்ன செய்வது? அவர் சொல்லுகிறார் என்று இவரும் நயினாரும் சேர்ந்து கொண்டு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இது கடைசியிலே இது திமுகவை வலுப்படுத்துவதற்கு தான் பயன்படுமே தவிர வேற எதற்கும் பயன்படாது. நீ உங்க தேர்தலில் ஒரு முடிவெடு, எடப்பாடி வரட்டும், ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடி தூக்கி நிறுத்து, நம்முடைய இடங்களை வந்த வரையிலும் பகிர்ந்து கொள்வோம், இன்னும் பலவற்றை சேர்ப்போம், நம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கெஜ்ரிவாலை உள்ளே அனுப்பியது போல ஸ்டாலினை உள்ளே அனுப்ப வேண்டிய நிலை வந்தால் மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டும். கெஜ்ரிவாலை உள்ளே அனுப்பினார்கள், டாஸ்மார்க்கிலே தான் அவரும் மாட்டினார். இந்த மந்திரி சபையை பல உள்ளே போய் விடுவார்கள். அதில் ஒருத்தன் காட்டி கொடுப்பவனாக மாறுவான். புனிதன் இயேசுவுக்கே ஆள் வந்தபோது காட்டி கொடுப்பதற்கு அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆகவே அதெல்லாம் போகட்டும். ஒரு தப்பான ஆட்சி முறை அழிந்தால் தான். சிங்கப்பூர் மாதிரி ஆட்சி முறை நமக்கு வரவில்லை. லீக்வான் நம்ம நாட்டில் பிறக்கவில்லையே, தமிழனில் பிறக்கவில்லையே, சீனனாக வல்லவா பிறந்திருக்கிறார், அவர் சிங்கப்பூரில் அல்லவா இருந்து அவரையெல்லாம் கூப்பிட்டு வைத்து ஒவ்வொரு நாட்டையும் ஐந்து ஐந்து ஆண்டு ஆண்டு சரி செய்து கொடுத்து விட்டு போ என்று சொல்வதற்குரிய ஆட்சியாளர், உலக ஆட்சியாளனிலேயே டென் சியாபிங்குக்கு யோசனை சொன்ன ஆட்சியாளர் லீக்வான் தான். டென் சியாபிங் மாவோவுக்கு பின்னால் வருகிறார், சீனாவை மாற்றி அமைக்க நினைக்கிறார். இன்றைக்கு வளம் கொளிப்பதற்கு காரணம் டென் சியாபிங். இந்த டென் சியாபிங் நம்முடைய லீக்வானை கூப்பிட்டு, சிங்கப்பூர் தலைமை அமைச்சரை கூப்பிட்டு, நீ என்ன செய்து இந்த நாட்டை வளப்படுத்தினாய், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். உலகம் பூரா இருக்க சீன முதலாளிகளெல்லாம் பிடியுங்கள், அவர்களெல்லாம் வந்து முதலீடு செய்ய சொல்லுங்கள் சீனாவிலே என்று ஆரம்பித்து எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்று யோசனை சொன்னவன் லீக்வான் தான். எனக்கு தெரிய லீக்வான் ஒரு கலங்கரை விளக்கம். அவன் சீனனாக இருந்தாருன்னா யாராக இருந்தாருன்னா, நானெல்லாம் எனக்கு அதிகாரம் இருந்தால் லீக்வானை ஒரு ஐந்து ஆண்டுகள் இந்த நாட்டில் ஆண்டு எப்படி ஆள வேண்டும் என்பதற்கு வழிகாட்ட சொல்லுங்கள். இதெல்லாம் திராவிட இயக்கம், அந்த இயக்கம், இந்த இயக்கம் எல்லாம் மூடு, கொஞ்சம் காலம் இறக்கு க குழியில். இதெல்லாம் ஒரு இயக்கம், கொள்ளையடிப்பதற்கென்றே பிறந்த இயக்கங்கள். நாட்டை தன்னுடைய சொந்த மக்களை கொள்ளையடிக்கின்றவர்கள், சொந்த மக்களை. ஆகவே நாடு எப்படி போக வேண்டுமோ அதை விரிவாக சிந்திப்போம், அவ்வளோதான். ம் சரி, ரொம்ப மகிழ்ச்சி உன்னோடு பேசியது.
நிச்சயமாக ஐயா, நிறைய விஷயத்துக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பதில் அளித்தீங்க. ரொம்ப நன்றி.